சுத்த தேகம் என்பது பார்க்கலாம், நேரா இப்படி பிடிக்கலாம், சுத்த தேகம் பேசலாம், எல்லாம் செய்யலாம், போட்டோ கூட எடுக்கலாம் சுத்த தேகத்தை. பிரண தேகம் வரும்போது ஆள் தெரியும், ஆனா கிட்ட நெருங்க முடியாது. இந்த ஞான தேகம் என்பது போட்டோவும் எடுக்க முடியாது, நிழல் விழாது, கீழே தரையிலையும் கால் படியாது. பெருமான் துறவரத்தை கடுமையா சாடிக்கிறார், இல்லறத்தான் தான் வாரி அணைக்கிறார். அது ஒரு காலத்துல எப்படி அந்த ஜாதி மதம்லாம் ஏற்பட்டுச்சுன்னு கேட்டா நம்ம சாமி சொல்ற, மேட்டா மேடான பகுதியில் இருந்தவர்கள்லாம் மேட்டில் இருக்கிறவர் வர்றாரு, மேட்டான் வர்றான், மேட்டில் இருக்கிறவர் வர்றாரு பாருன்னா, பள்ளமாக இருக்கிற இடத்துல வாழ்ந்த மாதிரி பள்ளத்தான் வர்றான் பள்ளத்தான் வர்றான், பள்ளத்தான பறையன்ட்டான், மேட்டில் இருக்கிற செட்டியாருன்ட்டான். அடா படுவாய், இந்த மாதிரி நாசமாகி அந்த வார்த்தையினுடைய வளர்ச்சி தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு என்னுடைய உடல் பாகத்திற்கு என்னுடைய தட்பவெட்ப நிலைக்கு என்ன உணவு ஆகும் எது ஆகாது என்ற டைம் டேபிள் எத்தனை பேர்கிட்ட இருக்குது?
அகவல் பாராயணத்தில் ஒரு பிரபஞ்ச ரகசியமே இருக்குது அப்படின்னு அது அவ்வளோ மிகப்பெரிய விஷயமா சொல்கிறாங்க.
ஆ ஆமாம்
அப்புறம் ஐயா வந்து இந்த ஒளிதேகம் பெற்றது பற்றிங்க. பெருமான் வந்து ஒளிதேகம் பெற்றார் இல்லையா, அது வந்து அகவல்லையே எழுதுறார் இறுதியில். அது பற்றி ஒரு சின்ன விளக்கங்கய்யா.
ஆமாம் ஆமாம். சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் பெற்றோர் நம்முடைய பெருமான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஒளிதேகம் பெற்றது.
சுத்த தேகம் என்பது பார்க்கலாம், நேராக இப்படி பிடிக்கலாம், சுத்த தேகம் பேசலாம், எல்லாம் செய்யலாம், போட்டோ கூட எடுக்கலாம் சுத்த தேகத்தை. பிரணவ தேகம் வரும்போது ஆள் தெரியும், ஆனால் கிட்ட நெருங்க முடியாது. பிரணவ தேகம் அது ஆள் தெரிவார், ஆனால் கிட்ட நெருங்க முடியாது, அவர் தொட முடியாது பிரணவ தேகம்.
பிரணவதேகம்.
இந்த ஞான தேகம் என்பது போட்டோவும் எடுக்க முடியாது, நிழல் விழாது, கீழே தரையிலையும் கால் படியாது. அது ஞான தேகம், அது உயர்ந்த நிலை. அது அந்த நிலைக்கெல்லாம் நம்ம ஆராய்ச்சியே போட நிறைய பேர் பார்த்தா ஆராய்ச்சி மையம், அருட்பா ஆய்வகம், ஆராய்ச்சின்றான். என்ன ஆராய்ச்சி? அது சாதாரண நிலையாது. அது வந்துட்டு நாம் உடனே உந்துடணும். பெருமான் மேலே ஒரு அந்த பற்று இதில் இறங்கிடானா இறங்கிடணும், அப்படி இருக்கணும். முழுமையாக தன்னை ஒப்படைச்சிடணும் ஐயா கிட்ட. அது ஒரு ஆராயவே கூடாது. அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையேன்னு சொன்னால் இது எப்படி, இது அன்பெனும் பிடியில் எப்படி ஆராய, இது ஆராயறது, இது அவசியமா? அது நமக்கு அவசியம். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, ஆண்டவனாலே மலையா இருக்கக்கூடிய மலை போன்ற ஆண்டவன் இருக்கக்கூடிய அந்த ம மலையே நாம் அன்பு இருந்தால் பிடிச்சிடலாம் அப்படின்னு அர்த்தம். இது நம்ம பாடி நம்ம பழகி அதை அனுபவிக்கணும் மொழி ஆராய்ச்சிக்கு போகக்கூடாது. எனக்கு என்ன ஏமானம் அப்படின்னு நினைக்குது. ஆராய்ச்சி என்ன இருக்குது? எங்கள் அப்பா சொன்னார்னா அது வேத மந்திரம். எங்கள் அப்பா எப்படி சொன்னார் எப்படி சொன்னார்னா என்ன அர்த்தம்? அது அது ஆராய்ச்சி, இது அவசியம் இல்லாதது. அது அவரை நான் முழுமையாக நம்பலேன்றதுனுடைய வெளிப்பாடு அது. அதுக்கு சொல்ல வரேன் நான். அதனால் இப்போ நிறைய அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கூட இப்போ நூல் எழுதுறேன், நூலாசிரியர் நூலாசிரியர்னு போட வந்து இப்போ நூலாசிரியர் எழுதுறேன்னா வள்ளற் பெருமான் சொல்லி அருட்பாவில் இல்லாத நீ உள்ளத்துல உதயமானது எழுதுறியா, நூலாசிரியர்னு போடு. ஆனா அருட்பாவில் உள்ளதே நீ காப்பி அடிச்சுட்டு அருட்பா உள்ளதே மறுபதிப்பு போட்டுட்டு நான் நூலாசிரியர்னு சொன்னா அது என்ன ஒரு அது என்ன அது எப்படி சரியாகும்? அது எவ்வளோ பெரிய குற்றம் அது, பெருமான் செய்கிற துரோகம் இல்லை இது. அருட்பா இல்லாத கருத்துக்களை உன்னோட அனுபவ கருத்துக்களை எழுது ஆசிரியர்னு சொல்லி நான் உன்னை உன்னை வணங்குறேன், நான் காலில் விழுந்து கும்பிட்றேன். ஆனால் அருட்பாவையே காப்பி அடிச்சுட்டு நான் நூலாசிரியர் இத்தனை பதிப்பு நான் போடுறேன் அப்படின்னா மிகப்பெரிய குற்றத்துக்கு ஆளாவீர்கள் என்பதை நான் தாழ்மையோடு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லறம் துறவரம் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சமுதாயத்தில் அது ஒரு விஷயமா இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஐயா, பெருமான் துறவரத்தை கடுமையாக சாடிக்கிறார், இல்லறத்தான் தான் வாரி அணைக்கிறார்.
அருமை அருமை.
எவ்வளோ பெரிய அற்புதம். துறவரத்தான்னா யாரா துறவரத்தான்? எதை திறந்து நீ சாப்பாடு முதல்ல திறந்தியா, தூக்கத்தை திறந்தியா, எதை திறந்து நீன்னு கேட்குறாரு. நம்ம ஞான கேள்வி. இல்லை சுவாமி, ஒரு வேளை தான் சாப்பிடும், மற்ற நாள் தவத்தில் இருக்கும். ஒரு வேளை சாப்பிட்டியா? ஒரு வேளை சாப்பிடு, நீ அரை வேளை சாப்பிட்டியா, எங்கேயா போய் சாப்பிட்றேன்னு கேட்டார் சுவாமி. வள்ளற்பெருமான் கேட்குறார், ஐயா நாலு வீடுகளில் யாசங்க எடுத்து, நாலு வீடுகளில் யாசங்க எடுத்தியா, நீ உழைக்காம நீ வாழ தவம் பண்ணிட்டு நீ நல்லா குளிச்சுட்டு நீ நான் உன்னை உடம்பு மேனியாக வச்சுக்கின்னு அடுத்தவன் உழைச்சான் மாடாக உழைச்சி ஒரு சம்சாரிக்கு அவன் அவன் குழந்தை குட்டிக்கெல்லாம் சாப்பாடு ஆக்கி போட்டு அதில் கொஞ்சம் மிச்சத்தை தூக்கி உனக்கு கொடுத்தா அதை சாப்பிட்டுட்டு நீ உயர்ந்தவன்னு சொல்றியா என்பதை வள்ளற் பெருமான் சாடுறார். அதனால சம்சாரிகளை தான் வம்மின் உலகியலீர் என்றார். வாங்கோ சன்னியாசிகளேன்னு கூப்பிடல. எவ்வளவு அற்புதம் பாருங்க. வம்மின் உலகிலீர் மரண விழா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டே நான் புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் உன்மேல் உள்ள இரக்கத்தால் எடுத்துரைக்கின்றேன். நீ வேறு நான் வேறு என்று நினையாதீர் உலகி, நீ நினைச்சா மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் என்று சம்சாரிகளை அழைக்கிறார். சன்னியாசிகள்லாம் போ ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு அந்தான பின்னால் நில்லையா, தனி ட்ரேக் உங்களுக்கு இங்கே வராது, அப்புறம் போ அப்புறம் அப்புறம் பார்க்கலாம் கூப்பிட்றோம் பேசுகிறேன். ஆனால் சம்சாரிகளை வாரி அணைக்கிறார், கட்டி அணைக்கிறார் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். சம்சாரிகளை கரையேற்றுவதற்காகவே வந்தவர் தான் நம்மளுடைய வள்ளற் பெருமான்.
அது இல்லறம் துறவரத்தை
சுவாமியினுடைய வருகைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆச்சா முடிஞ்சு போச்சு, நீ தேரவே மாட்ட, கடவுளுடைய அருளை பெறவே முடியாது என்ற அநியாயம் இந்த உலகத்தில் இருந்தது. சுவாமி வந்து தான் அது சர்டிஃபிகேட் அப்பா டேய் ராஜா, நீ தாண்டா அருளை பெறுவது தகுதி யாரா சொன்னாரு, நீ தாண்டா அதுக்கு தகுதி உடையவர்கள் என்பதை நிலைநாட்டி வாரி அணைத்தவர் நம்மளுடைய வள்ளற் பெருமான். அப்புறம் தான் நமக்கு உயிரே வந்தது என்பதை நான் தாழ்மையோடு தெரிவிச்சுக்கிறேன்.
அதோட அந்த
சம்சாரிகளாகத்தான் இருக்கணும். முதல்ல நம்ம குடும்ப அளவில் பசி ஆற்றுவத்தல் குறையில்லாமல் செய்திட வேண்டும். அதுக்கு மேலே அடுத்த வட்டத்துக்கு தான் மற்ற உயிர்களுக்கு நாம் உபகாரம் பண்ண வேண்டும் என்பது அதன் மூலமாகத்தான் வெளியே வரணும்.
அருமை.
இப்போ நம்ம குழந்தை குட்டிக்கே ஆகாரம் கொடுக்க முடியலன்றவங்கள செய்யலைன்னா ஒன்றும் தப்பு இல்லை. சுவாமி ஒன்றும் வருத்த வருத்தப்பட மாட்டார். அவனுக்கே தனக்கு மிஞ்சியது தானம்னுவாங்க, தர்மம்னுவாங்க. தனக்கு மிஞ்சாதவங்களுக்கு ஒன்றும் தப்பு இல்லை என்பதை சுவாமியே சொல்றார். ஆனால் மற்ற உயிருக்கு ந செய்யலாமேன்னு நினைச்சா போதுமா, எங்கேருந்து தான் அந்த செல்வம் வரும்னு தெரியாதான். என்ன ஆச்சரியம் பாருங்க. இப்போ செல்வம் வரல, மற்ற உயிர்களுக்கு நான் உபகாரம் செய்ய முடியல அப்படின்னா அங்கே ஒரு கேள்வி உள்ளே ஒளிஞ்சிருக்குது. அவன் வந்து மற்ற உயிர்களுக்கு செய்யக்கூடாதுன்னு கருமையான எண்ணம் அவன் உள்ளத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ ஏழையா இருந்தா கூட இவ்வளோ அழகாக செய்கிறாங்களே இந்த தர்ம காரியம், இந்த மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு செய்யக்கூடாதா, பகவான் நமக்கு எதுவும் அருள் இல்லையா, ஐயோ இந்த மாதிரி செய்யலாம்னு ஆசையாகுதுன்னு நினச்சானாவே பணம் தானாக வந்துருமா. என்ன அற்புதம் பாருங்க, எவ்வளோ டெக்னிக்கல் உள்ள இருக்குது பாருங்க. அப்போ நினையாத பயலுக்கு அது கை கூடாது. நினைக்கக்கூடியவன் பணம் இல்லைன்னா கூட நினைச்சானா, ஜீவகாருண்யம் செய்யணும்னு நினைச்சாக்கா எங்கேருந்து வரும்னே தெரியாது. அந்த அற்புதம் நடக்கும் என்பதை சுவாமி சொல்றார். அதனால சன்னியாசி ஏற்புடையவர்கள் அல்ல, சம்சாரிகள் தான் ஆண்டவனுடைய அருளை பெறுவதற்கு உரிமை உள்ளவர்கள் என்பதை மிக தெளிவாக நம் வள்ளல் பெருமான் கூறுகின்றார். அதனால் நீங்க குழந்தை குட்டி இருக்குதே, மனைவி மக்கள் இருக்குதே, வீடு வாசல் இருக்குதே, அதனால் இதை விட்டுட்டு போனாதான் அருள் கிடைக்குமா என்ற ஐயம் திரிவும் உங்களுக்கு வேண்டாம். இல்லத்தில் இருந்தபடியே சம்சாரியாக இருக்கும்போதே, சம்சாரியாக வாழும்போதே ஆண்டவனுடைய அருள் உங்களுக்கு பரி பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதை இந்த சிற்றூரின் மூலம் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் பெரியவர்களே.
மதத்தை பற்றி, மதம்
ஆமாம்மா, ஜாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திர சந்தடிகளிலே கோத்திர சண்டையிலே ஆதியிலே அபிமானித்து அலைந்து அலைந்து வீணே அழிகின்ற உலகீர் என்றார் வள்ளற் பெருமான். வள்ளற் பெருமான் மாதிரி சாடியவர் இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஜாதி மதம் மொழி இனம் தேசம் என்ற பிரிவெல்லாம் மனிதனா பார்த்து ஏற்படுத்துந்துங்க. கடவுளா படிச்சார். இவரை போய் செட்டியாரா போறோம்னு, இவர் போய் நாடாரா போறோம்னு அவரா சொன்னார். ஐயோ இவன் பிரிச்சுக்கினான். அது ஒரு காலத்துல எப்படி அந்த ஜாதி மதம்லாம் ஏற்பட்டுச்சுன்னு கேட்டா நம்ம சாமி சொல்ற, மேட்டா மேடான பகுதியில் இருந்தவர்கள்லாம் மேட்டில் இருக்கிறவர் வர மேட்டான் வர்றான், மேட்டில் இருக்கிறவர் வர்றா இருப்பாருன்னா, பள்ளமாக இருக்கிற இடத்துல வாழ்ந்த மாதிரி பள்ளத்தான் வர்றான் பள்ளத்தான் வர்றான், பள்ளத்தான பறையன்ட்டான், மேட்டில் இருக்கிற செட்டியாருன்ட்டான். அடா படுவாய், இந்த மாதிரி நாசமாகி அந்த வார்த்தையினுடைய வளர்ச்சி தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால அருள் கூர்ந்து ஜாதி மதம் சமயம் எல்லாம் நாமளா பார்த்து பிரிவினை ஏற்படுத்துறது மனிதர்கள் தானே ஒழிய கடவுள் கிடையாது. கடவுள் எல்லாருக்கும் பொதுவில் நடுகின்றான். அரசு எல்லாருக்கும் அருள் குழந்தை. இந்த உயிர்களெல்லாம் கடவுளுடைய குழந்தைகள் தானே ஒழிய சுவாமி வந்து உயர்வானவர்கள் தாழ்வானவர்கள், இந்த ஜாதியில் இவர் பிறக்கணும் அந்த ஜாதியில் அவர் பிறக்கணும், ஐயோ அப்பட்டமான போய் நோயே கடவுள் தருவதில்லை. அது தெரியுங்களா அந்த அற்புதம்? ஐயா நோய் நம்மளுடைய அஜாக்கிரதையால வருதியா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கு வந்துட்டு இவர் அஜாக்கிரதையா ஒரு சுகரோ ஒரு பிபியோ ஏதோ ஒரு நோய் வந்துடுதுன்னு வச்சுக்க, சுவாமி சோதிச்சிட்டாரு சாமி சோதிச்சிட்டாருன்றான். டேய் நீ முதல்ல முன்ன திருத்த பாடுறா, சுவாமி வந்துட்டு இது வானா வானான்னு சொல்லிங்கிறார் அறிவா, வேணும் வேணும்னு இவன் சாப்பிட்டுட்டு வந்ததை இவன் படாம யார் போடுவாங்க? என்ன இது என்ன அநியாயம் பாருங்க. அதனால கருணையே வடிவான கடவுள் எந்த நோயும் சத்தியமா தருவதில்லை ஆண்டவன் ஆணையா. ஆனால் நோய் வருவதற்கு காரணம் நம்முடைய அஜாக்கிரதை என்றார் பெருமான். என்ன அற்புதம் பாருங்க. புரியும்படியா சொல்லணும்னா அஜாக்கிரதை என்பது யாது என்ற கேள்வியை நாம் எழுப்புவோமானால், எனக்கு என்னுடைய உடல் பாகத்திற்கு என்னுடைய தட்பவெட்ப நிலைக்கு என்ன உணவு ஆகும் எது ஆகாது என்ற டைம் டேபிள் எத்தனை பேர்கிட்ட இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிறுகீரை ஆகாது, கோழை கட்டும், கொஞ்சம் உள் ஜோரம் மாதிரி அடிக்கும்.
நெகட்டிவ்.
ஆனால் அரைக்கீரை எனக்கு ஆகும். இப்போ ஆகாது நான் விடணுமா இல்லையா? ஆனால் ஆகாத அடுத்துக்கு நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்த உடனே ஐயோ சுவாமின்னா தெய்வம் அறக்கட்டளை போயிருந்தேன், ராமலிங்கம் சுவாமி வடலூர் கூட போய் வந்தேன், இப்படிக்குதே உடம்பு இப்படிக்குதேன்னா முதல்ல ஆகாத்த நிறுத்தியா எது ஆகுன்றதை அறிஞ்சு சாப்பிடியா முதல்லன்றார் சுவாமி. ஆகாரத்தில் ஒன்பது பங்கு நட்டமும் மைதுனத்தில் ஒரு பங்கு நட்டம்ன்றார். ஆகாரத்தில் தான் விஷயமே இருக்குது. ஆகாரம் வரை நித்திரைக்கால் மைதுனம் வீசும், மிக தெளிவாக சொல்றாரு. ஆகாரத்தில் ஜாக்கிரதையாக இருந்தோம்னா ஆரோக்கியமாக வாழலாம் என்பதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும் பெரியவர்களை. அதனால சுவாமி வந்துட்டு அந்த விதி பயன் அந்த பயன் அந்த பயன் இந்த பயன்ன்றதெல்லாம் மகா பொய். அது இப்போ ஆவாத்துக்காக இப்போ இவன் அஜாக்கிரதைனால ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல ஒரு ஆளுக்கு தேகாணி வருதுன்னு வச்சுக்க, அந்த குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லணும், என்ன சொல்லுவேன்? அம்மா விதி பயன் அவ்வளோதாம்மா அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஆறுதல் அடைவாங்க. வேற ஆறுதலான வார்த்தையை இவன் செட்டிங் போட்டுக்கணும், கடவுள் கொடுக்கல அது. இவன் முட்டாள் தனத்தினால நாற்பத்தஞ்சு வயசுல இவன் தேகாணி வந்ததுன்னு சொன்னா அவன் எவ்வளவு வருந்துவான், ஏற்கனவே வருந்தின்னுக்கிறான். இப்போ இவன் வருந்தவனுக்கு மறுபடியும் வருத்தத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஐயா அன்னைக்கே எழுதிட்டாங்கம்மா, எழுதுந்தே அதனால அப்படி ஆயிடுச்சு, விதி பயனுமா அப்படின்றது. இது என்ன எவ்வளோ பெரிய பொய் என்றார் சுவாமி. அதனால விதி என்பது எழுதப்படவே இல்லை. நன்மையும் தீமையும் நாடி நலன் புரிந்த தன்மைக்கு ஏற்றாற்போல் உங்களையே நீங்கள் ஆளப்படுகின்றீர் என்றார் திருவள்ளுவர் பெருமான். நன்மை தீமைகள் என்ன ஒழுக்கம் ஆச்சாரம் எப்படி நீ நடக்கிற வாழ்க்கை அதை பொறுத்து தான் உன்னுடைய வாழ்க்கைன்றார். நம்ம சுவாமி இன்னும் அதுக்கு மேல ஒரு படி ஏறி அன்பே உன் வாழ்க்கைன்னு அளவு கொள்றான்றார். சீக்கிரம் ஒரு பயல் செத்தான்னாக்கா அவங்ககிட்ட அன்பு குறைவுன்னு ஒத்திக்கான்றார். அடேங்கப்பா என்ன அழகு பாருங்க. இது இந்த மாதிரி ஒரு மகான் யாருன்னு சொல்லியிருப்பாங்களா ஐயா? அன்பு இல்லையா, ஆண்மனே இல்லையா அவங்ககிட்ட? சும்மா கதெல்லாம் விடுற நீ. அன்பு இருந்தா ஆண்டவனே உங்க கட்டுப்பா உங்ககிட்ட வந்திருக்கணும். அன்பு இல்லை நீ பேசினுக்கிற, அப்புறம் மரணம் வந்துட்டாக்கா ஏதோ அவர் என்ன கொடுத்துட்டு மாதிரியும்.
நீ ஏதோ கட்டிக்கார மாதிரியும், நீ ஏதோ சரியாக எழுதுன மாதிரியும், அவரு இன்னும் தவறாக மார்க்கு கம்மியாக போட்ட மாதிரியும், எவ்வளோ பெரிய அப்பட்டமான பொய் இது. அதனால் வள்ளற் பெருமான் தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தாங்கி இருக்கிறார் நம்மளை. சேயாக என்னை வளர்க்கும் தெய்வம் மகா தெய்வம். அந்த தெய்வம் யாருக்கும் இடையூறு கிடையாது. என்னால் உங்களுக்கு, யான் ஒருவனால் உங்களுக்கு நன்மை கிடைப்பது சத்தியம், சத்தியம், சத்தியம். பொய்யா? என்ன அழகுங்க! இதுக்கு மேல யாருங்க சொல்லணுன்றீங்க? அச்சில் வார்ப்பேன், ஆகாவிட்டில் மிடாவில் வார்ப்பேன், எவ்விதத்தாலும் திருத்தி விடுவேன். என்ன அழகுங்க! ஏங்க என்ன கருணை இது! அப்பேருடைய கருணையால் கடிச்சிக்கிறாரு கரை ஏறியான்னு. அதை விட்டுட்டு பயிற்சி இல்லை, முயற்சியில் இடம் தனித்திருத்தல். இங்கே பாரு, ஜோதிமா மலையில் போய் இந்த ஏகாந்த இயற்கை காற்றை வாங்கி பாருங்க. ஒரு நாள் போய் ஒரு இரவு தங்கின நான் அவ்வளோ அப்பா தெய்வமே இங்கே இருக்கிறாரா பெருமான் இந்த மல்லடி வாரத்தில், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கு அருளும் தெய்வம் பெருமானே. இது எப்படி அமைஞ்சது? அவர் பார்த்து செய்கிறார். இவர்கள் இதுக்கு தகுதி என்பதை இறைவன் புண போடுறாரு. என்ன அற்புதம் பாருங்க. இந்த அற்புதத்தை கண்கொள்ளா காட்சியை நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். நீங்களாம் அனுபவிக்கணும். எல்லாரும் வந்து அருளை பெற வேண்டும் என்ற ஆதங்கத்தில் தான் ஜோதிமாமலையை அங்கே உருவாக்குறாங்க. எவ்வளோ உருவாகியாச்சு, நீங்கள் பயனடைய வேண்டியது தான். மாதத்துக்கு ஒரு நாள் ஒதுக்க முடியாதுங்களா? ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் அமைதியாக சைலண்ட்டாக இந்த இயற்கையே இறைவன் காட்சின்றார் வள்ளல் பெருமான். இயற்கையே இறைவன் காட்சி எத்தனை பேர் ஒத்துவாங்க? மற்ற காட்சிகள் எல்லாம் மனிதனாக உருவாக்கினான். அது மட்டன் சொல்ல, அது மேல அவன் நம்பிக்கை வச்சுக்கிறான், அது ரைட்டு. ஆனா மனிதன் தானே உருவாக்கினான். ஆனா இயற்கை அப்படி கிடையாது. இயற்கையா மனிதனா உருவாக்கணும், கடவுள் உருவாக்குனார். கடவுளே அந்த காட்சி தான். அதனால இயற்கையும் இறைவனும் ஒன்றே என்பதில் மிக திடமா இருங்க. சாப்பாடு தீபாரத்தனை பண்ணி சாப்பிட்டா அதாங்க கண்கொள்ளா காட்சி, கடவுள் காட்சிங்க அது. ரசம் மோர் குழம்பு. நான் வந்துட்டு பூஜை அறைக்கு ரெண்டாவது தாங்க தீபார்த்தனை பண்ணுவோம், நம்புவீங்களா நீங்கள்? சமையல் அறைக்கு தீபார்த்தனை பண்ணிட்டு தாங்க நான் சாமி அறைக்கு தீபார்த்தனை பண்ணுவோங்க.
ரொம்ப பெருமை, அருமை.
மலை ஜலம் கழிக்கக்கூடிய பாத்ரூமுக்கு தீபார்த்தனை பண்ணுவோங்க, நம்புவீங்களா? அது என்ன ஒன்பது இடமா அது? ஏயா மூணு கிலோ அரிசி என்ன வடித்து ஒரே ஆள் சாப்பிட்டுட்டு அது வெளியே வரவானா? அது என்ன சாதாரண விஷயம்? வெளியே வரணும்னு என்ன கேதி ஆகுங்க? அப்போ கடவுளே கடவுளேன்னு கூப்பிடுற அது அது வெளியேற்றக்கூடிய இடமும் புனிதமான இடம்தான் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. சாதாரண இடமா அது. தெய்வமே நீயும் எனக்கு பயனுள்ள வகையில் தான் நீ செய்கிற ஆண்டவரே தேவரீர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியவர் படுக்கறை, நாம் படிக்கும் அறை, பூஜை அறை, கழிவறை, சமையலறை, எல்லாருக்கும் தீபாரதனை பண்ணி ஜோதிய வடிவாக இருக்கிறீங்களே பெருமானே, எனக்கு உற்ற துணையாக இருக்கிறீங்களே, நீங்கள் தொடர்ந்து எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதை வழிபாடாக நாம் வழிபட வேண்டும் என்பதை உங்களுக்கு அடியேன் பணிவோடு தெரிவிச்சுக்கிறேன்.
சன்மார்க்கத்தை பற்றி பேசும்போது வடலூருடைய பெருமையை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமாம், வடலூர் பெருமை எவ்வளோ பெரிய சிறப்பு. வடலூரை சுவாமி உத்தரஞான சிதம்பரம்னு சொல்கிறாங்க.
அது சிதம்பரத்தை பூர்வ ஞான சிதம்பரம், இது உத்தர ஞான சிதம்பரம். பூர்வம் என்றால் பழசு, பழைய பஞ்சாங்கம். பூர்வம் என்றால் புதிது, புதிய சமாச்சாரம். இந்த பார்த்தீங்கன்னா கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது பழைய மொழி. அது இப்போ புது மொழி என்ன தெரியுங்களா? சன்மார்க்க சங்கம் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது புதுமொழி. ஆமாங்க. இப்போ கோவிலில் போறீங்க, இப்போ கோவிலில் என்ன விளக்கம் உங்களுக்கு கிடைக்குது சொல்லிடுங்க பார்க்கலாம். கோயிலுக்கு போய் வந்தேன்னு சொல்றீங்களே வழியா, என்ன புதுசாக ஒரு கருத்து தெரிஞ்சுக்கின்னு வந்தீங்க அது சொல்லுங்க எனக்கு. உங்களுக்கு நான் சரண்டர் உங்கள் காலில் விழுந்து கும்பிட்றேன். ஆனால் சன்மார்க்க சங்கத்துக்கு போனீங்கன்னா ஒரு செய்தியோடு வீட்டுக்கு வருவீங்க, இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இப்போ கோயிலுக்கு போறீங்க, ரெண்டு பக்கம் துவார பாலகர் ஒரு விரலை காட்டி ரெண்டு பக்கம் நிற்பாங்க. அந்த மாதிரி என்ன அதுக்கு பொருள்? உள்ளே போய் ஒன்றும் உடம்பு அழட்டிக்காத ராஜா, கடவுள் ஒருவர் தான், அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்பதை நல்லா மனதில் புரிஞ்சுக்குங்க, தெளிவாக தெரிஞ்சுங்க, மனசு ஆட ஒன்றும் அலட்டாதீங்க என்று அவர் காட்டி உள்ளே அனுப்புறாரு. இவன் அந்த காலையும் தொட்டு கும்பிட்டுட்டு அவரும் ஒரு கடவுள் நினச்சிக்கின்னு அவர் என்ன செய்தி சொல்றாருன்னு நம்ம அறியறதில்லை. உள்ளே போயிட்டு இப்போ பலிபீடம்ன்றாங்க. என்ன பலிபீடம்? அது தத்துவங்கள், நம்மளுடைய எண்ணங்களை நம்முடைய செயல்பாடுகளை அங்கே பலியிடணும். பலியிட்டாதான் உள்ள உனக்கு உன்னுடைய எண்ணத்துக்கு ஒர்க் அவுட் ஆகும். உள்ள நீ எண்ணியது நடக்கும். இங்கே முதல்ல உன்னுடைய தீய எண்ணங்களையும் தீய செயல்களையும் உன்னுடைய பார்வைகளையும் இங்கே பலியிட வேண்டும். பலிபீடம். அந்த பலிபீடத்திலிருந்து நீ உள்ளே போகணும். இப்போ இப்போ இதுவரைக்கும் பெருமானே நான் செய்த தவறான செயல்கள் எது இருந்தாலும் என்னை மன்னித்தருள்க, இனி வருகின்ற காலங்களில் நான் செய்ய மாட்டேன் பெருமானேன்னு சொல்லி பலியிட்டுட்டு உள்ளே போகணும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் போயிட்டு ஒரே குடும்ப சமாச்சாரமாக அண்ணன் தம்பி அக்கா தம்பி மாமன் அவன் இவன் எல்லாத்தையும் வணங்கிட்டு கடைசியில் வந்து அர்ச்சகர் எப்பா நீ இது வரைக்கும் எத்தனையோ பேரை வணங்கணும்னு சொல்றது, தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல செப்புகின்றாரும் பொய் வந்த கலை பல புகன்றிடுவாரும் பொய் சமயாதிகளை மெச்சுகின்றாரும் மெய்